பண்ணை வளர்த்து வரும் விவசாயிகளாகிய நாங்கள் க- அரசிடமும் எங்கள் கோழி நிறுவனங்களான பிசிசியிடமும் பல முறை கோரிக்கைகளை கொடுத்து எங்களுடைய கூலி உயர்வை ஏற்றச் சொல்லி கேட்டும் எந்த ஒரு பலனும் இதுவரை இல்லை. பல முறை பேச்சு பேச்சுவார்த்தை செய்தும் பேச்சுவார்த்தையில் எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படவில்லை. தற்போது கொரோனாவுக்கு முன்பதாக ரெண்டு இருபது அன்று அஹ், இந்த பேச்சுவார்த்தையை தொடங்குவதாக அரசு சொல்லியிருந்தார்கள். அப்போது நமது சேலத்தில் அபிவிருத்தி மையம் செய்வதாக இருப்பதால் தற்போது தள்ளி வைக்க வேண்டும் என்று இ- இணை இயக்குனர் அவர்கள் கேட்டுக்கொண்டது கைவிட்டோம். இப்போ அதன் பிறகு இப்போ அனைத்து மாவட்டத்திலும் இந்த வேலை நிறுத்தத்தை செய்வதால் விழுப்புரம் மாவட்டமும் எங்களோடு இணைந்திருக்கும் தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அரியலூர், திருவண்ணாமலை, அஹ், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களோடு இணைந்து அஹ், இந்த வேலை நிறுத்தத்தை செய்கிறோம். அஹ், ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்றிலிருந்து எங்களுக்கு தீர்வு வரும் வரை கோழி குஞ்சு இறக்குவதில்லை என முடிவெடுத்து ம கலெக்டர் அலுவலகத்திற்கு வந்து அஹ், மாவட்ட ஆட்சியரை பார்த்து பெட்டிஷன் கொடுத்துள்ளோம். எங்களுக்கு பாதுகாப்பு தருமாறும் அரசு இது தலையிட்டு விரைந்து பேச்சுவார்த்தை செய்து முடிக்குமாறும் கேட்டுக்கொள்வோம். இதனால் பொதுமக்களுக்கு தற்போது இரநூறு இரநூத்தம்பது ரூபாய் விற்கக்கூடிய கறி ஐநூறு ரூபாய் வரை செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை கருதி கருதி அரசு உடனடியாக.